கர்த்தர் நித்தம் உன்னை நடத்திடுவார், தம் செட்டைகளால் காத்திடுவார், எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்திடுவார், தம் செட்டைகளால் காத்திடுவார். ஆயிரம் பேர் வந்தாலும் 10,000.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 24/6/2024 திங்கட்கிழமை மாலை சரியாக 4:15. இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு ஏவின இடைப்பட்ட ஒரு சில காரியங்களை பரிசுத்த வேதாகமத்தின் சத்திய வசனத்தை அடிப்படையாக கொண்டு உங்களோடு கூட இந்த காணொலியின் மூலமாக நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னவென்றால், அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் யூடியூப்ல வந்த ஒரு காணொலியின் அடிப்படையிலே அந்த காணொலிக்கு நான் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். அது பல வாரங்களுக்கு முன்பாக, சரிங்களா? என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு காணொலி பார்த்தேன். அதாவது இஸ்லாம் முதலில் தோன்றிய மதமா, கிறிஸ்தவம் முதலில் தோன்றிய மதமா அப்படிங்கிற ஒரு காணொலியை பார்த்தேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆகவே அந்த காணொலியில இஸ்லாம் முதலில் தோன்றிய மதமா அல்லது கிறிஸ்தவம் முதலில் தோன்றிய மதமா அப்படின்னு சொல்லி தான் தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஆகவே அந்த தலைப்பை பார்த்த உடனே எனக்கு பொறி தட்டிச்சது. இஸ்லாமை யாருமே மதம் என்று சொல்லுவது கிடையாது. ஒருவருமே இஸ்லாமை மதம் என்று சொல்லுவது கிடையாது. Islam is not a religion. சரிங்களா? இஸ்லாம் மார்க்கம் என்று தான் சொல்லுகிறார்கள். சரிங்களா அன்பான தெய்வ பிள்ளைகளே? ஆகவே அது என் பொறியிலே தட்டியது. ஆகவே நான் கமெண்ட்ல பதிவு பண்ணேன். இஸ்லாம் ஒரு மதம் என்று குரான்ல எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்டிருந்தேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஏன்னா அப்படி இருந்துன்னா சொல்லுவாங்களே இஸ்லாம் ஒரு மதம் அப்படின்னு சொல்லி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஏற்கனவே நான் இது சம்பந்தமாக இதுக்கு முன்னால் ஒரு காணொலி பேசி பதிவு பண்ணியிருக்கிறேன். நான் அந்த குரான் எல்லாம் படித்தது கிடையாது, நான் படிக்க போவதும் கிடையாது. சரிங்களா? ஏன்னா எனக்கு ஆண்டவரே தம்முடைய கைப்பட எழுதி கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமம் இருக்கிறது. அதிலும் தமிழ் பரிசுத்த வேதாகமம் இருக்குது எனக்கு. ஆண்டவர் தம்முடைய கைப்பட எழுதி கொடுத்த மூல பாஷையிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட, நேரடியாக மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் பரிசுத்த வேதாகமம் என் கையில் இருக்குது. ஆகவே நான் வேற எதையும் படிக்க வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது, நான் படிக்க மாட்டேன். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் என்னோடு எனக்கு வெளிப்படுத்தி கொடுத்தார். வேற மதமே கிடையாது உலகத்துல அப்படிங்கிறத எனக்கு வெளிப்படுத்தி கொடுத்தார் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே அதன் அடிப்படையில் தான் நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். அந்த கமெண்ட்ஸும் நான் பதிவு பண்ணியிருந்தேன். அந்த கமெண்ட்ஸுக்கு ஒரு சில வாரங்களுக்கு பிறகு இன்னைக்கு ஒருத்தர் பதில் கொடுத்திருந்தாரு. அதை தான் நான் காலையில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது என்னுடைய அந்த ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த வெளிப்பாட்டை அதில் உறுதிப்படுத்தி இருக்காங்க. ஏன்னா அங்கே சொல்லி இருக்கிற, அவர்கள் காண்பித்திருக்கிற அந்த குரானில் உள்ள அந்த வசனங்கள்ல எங்கேயுமே மதம் என்ற வார்த்தை இல்லவே இல்லை. சரிங்களா? மார்க்கம் என்றுதான் இருக்கிறது. சரிங்களா? ஆகவே அதை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? இன்னைக்கு நான் பேசுறது என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது அவங்க என்ன கேட்டிருக்காங்க, இஸ்லாம் முதல்ல வந்து மதமா, கிறிஸ்தவம் முதலில் வந்த மதமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிடையாது. இஸ்லாம் ஒரு மதமே கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் மார்க்கம், அவங்க சொல்லுகிறபடி அது மார்க்கம். சரிங்களா? ஆனா கிறிஸ்தவம் மார்க்கம் கிடையாது. கிறிஸ்தவம் மார்க்கம் கிடையாது. கிறிஸ்தவம் மதம். மதம்.
கிறிஸ்தவர்களுக்கு மார்க்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரே சொல்லியிருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார், நானே வழி அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வழி என்றால் என்னது? வழி என்றால் மார்க்கம், மார்க்கம், மார்க்கம். ஆகவே கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் மார்க்கமாக இருக்கிறார், வழியா இருக்கிறார். அப்படியானால் கிறிஸ்தவம் என்பது மார்க்கம் அல்ல, மதம். கிறிஸ்தவம் என்பது மதம். நான் இதை ஆணித்தரமாக நான் பதிவு பண்றேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு சில வசனங்களை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். எஸ்தரின் சரித்திரம் 8வது அதிகாரம் 17வது வசனம். எஸ்தர் 8:17. ராஜாவின் வார்த்தையும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாய் இருந்தது. யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்து ஜனங்களை பிடித்ததினால் அவர்களில் அநேகர் யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள் என்று பரிசுத்த வேதாகமத்தில் நான் வச்சிருக்கிற தமிழ் பரிசுத்த வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரிங்களா? என்னது? யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது அன்பான தெய்வ பிள்ளைகளே. அப்படியானால் யூதம் என்பது மதம் கிடையாது, அதை புரிந்து கொள்ளுங்கள். யூத மார்க்கம், யூத மார்க்கம், சரிங்களா? யூத மதம் கிடையாது, யூத மதம் கிடையாது. அன்பான தேவ பிள்ளைகளே, யூத மார்க்கத்திலிருந்து பிரிந்ததுதான் இஸ்லாம் மார்க்கம். சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் மற்ற மதத்தை மற்ற மார்க்கத்தெல்லாம் பற்றி நான் பேசுறதே கிடையாது. ஆனால் அவங்க பேசுறதுனால நான் பேசியே ஆக வேண்டியிருக்கு. நான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஆகவே நான் பேசுகிறேன். மற்ற மதங்களை குறைத்து சொல்வதற்கோ குற்றப்படுத்துவதற்கோ கீழ்த்தரமாக பேசுறதுக்கோ இழிவாக பேசுறதுக்கோ அதுக்கெல்லாம் இல்லை, அதுக்கெல்லாம் நான் வரவே இல்லை. அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். ஒரு நாளும் அப்படிப்பட்ட காரியங்களை நான் செய்ய மாட்டேன். ஆனால் அவங்க என்ன வம்புக்கு இழுக்கிறபடியினால நான் அதுக்கு பதில் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. ஆகவே அதற்கு நான் பதில் கொடுக்கிறேன், இழிவுபடுத்துவதற்கு அல்ல இது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இங்க பரிசுத்த வேதாகமம், நான் வச்சிருக்கிற பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது பழைய ஏற்பாட்டில். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே அந்த யூத மார்க்கத்திலிருந்து பிரிந்ததுதான் இஸ்லாம் மார்க்கம் என்பதை பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையோடு கூட நான் தைரியமா பதிவு பண்றேன். சரிங்களா? ஆகவே யூதம் மதம் கிடையாது, இஸ்லாம் மதம் கிடையாது. அதை புரிந்து கொள்ளுங்கள் அன்பான தெய்வ பிள்ளைகளே. புதிய ஏற்பாட்டுக்கு வந்தா அப்போஸ்தலருடைய நடபடிகள் 2வது அதிகாரம் அப்போஸ்தலருடைய நடபடிகள் 2வது அதிகாரம் 10வது வசனம். பம்பிலியா, எகிப்து என்னும் தேசத்தார்களும் சிரேனே பட்டணத்தை சுற்றி இருக்கிற லிபியாவின் திசைகளிலே குடியிருக்கிறவர்களும் இங்கே சஞ்சரிக்கிற ரோமாபுரியாரும் யூதரும் யூத மார்க்க தமைந்தவர்களும் அப்படின்னு சொல்லியிருக்குது. யூதர்களும் யூத மார்க்கத்தமைந்தவர்களும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டிலையும் யூத மார்க்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, யூத மதம் என்று சொல்லப்படவில்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதை புரிந்து கொள்ளுங்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் அப்போஸ்தலர் நடபடிகள் 6வது அதிகாரம் 5வது வசனம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 6வது அதிகாரம் 5வது வசனம். இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமாயிருந்தது. அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் பிரோகோரையும், சரிங்களா, பிரோகோரையும் நிக்கானோரையும் தீமோனையும் பர்மனாவையும் யூத மார்க்கத்தமைந்தவனான அந்தியோகியா பட்டணத்தானாகிய நிக்கோலாவையும் தெரிந்து கொண்டு. இங்கேயும் யூத மார்க்கத்தமைந்தவனாகிய அப்படின்னு சொல்லி இருக்குது. யூத மார்க்கம் என்று பரிசுத்த வேதாகமத்தில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே பரிசுத்த வேதாகமத்தில் யூத மார்க்கம், சரிங்களா, யூத மதம் என்று இல்லை, யூத மார்க்கம். அன்பான தெய்வ பிள்ளைகளை புரிந்து கொள்ளுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் அப்போஸ்தலருடைய நடபடிகள், ரெண்டாவது அப்போஸ்தலருடைய நடபடிகள் 28வது அதிகாரம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 28வது அதிகாரம் 22வது வசனம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 28:22 வாசிக்கிறேன். எங்கும் இந்த மதபேதத்துக்கு விரோதமாய் பேசுகிறதாக நாங்கள் அறிந்திருக்கிறபடியால் இதை குறித்து உன்னுடைய அபிப்பிராயம் என்னவென்று கேட்டறிய விரும்புகிறோம் என்றார்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் வச்சிருக்கிற, நான் விசுவாசிக்கிற, நான் டாக்குமெண்டாக எனக்கு பதிவு செய்து வைத்திருக்கிற என்னுடைய இந்த தமிழ் பரிசுத்த வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலருடைய நடபடிகள் 28வது அதிகாரம் 22வது வசனத்தில் எழுதியிருக்கிறது, எங்கும் இந்த மதபேதத்துக்கு விரோதமாக பேசுகிற பேசுகிறதாக அப்படின்னு சொல்லியிருக்குது. அதாவது மதபேதம் என்கிற வார்த்தை என்னுடைய இந்த தமிழ் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்புறம் அதே அப்போஸ்தலருடைய நடபடிகள் 24வது அதிகாரம் 14வது வசனம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 24வது அதிகாரம் 14வது வசனம். உம்மிடத்தில் ஒன்றை ஒத்துக்கொள்கிறேன், அது என்னவென்றால் இவர்கள் மதபேதம் என்று சொல்லுகிற மார்க்கத்தின்படியே எங்கள் முன்னோர்களின் தேவனுக்கு ஆராதனை செய்து நியாயப்பிரமாணத்திலேயும் தீர்க்கதரிசிகள் புஸ்தகங்களிலேயும் எழுதியிருக்கிற எல்லாவற்றையும் நான் விசுவாசித்து என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை இங்கே பரிசுத்த வேதாகமத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறார் ஆண்டவர். அதாவது அப்போஸ்தலருடைய நடபடிகள் 24வது அதிகாரம் 14ஆம் வசனத்திலேயும் மதபேதம் என்ற வார்த்தை இருக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? முதல்ல அப்போஸ்தலருடைய நடபடிகள் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலருடைய நடபடிகள் 28ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனத்தில் மதபேதம் என்ற வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது அப்போஸ்தலருடைய நடபடிகள் 24ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல மதபேதம் என்ற வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? மூன்றாவது இதே அப்போஸ்தலருடைய நடபடிகள் 24வது அதிகாரம் 5வது வசனம். 5வது வசனம் என்னவென்றால், இந்த மனுஷன் கொள்ளை நோயாகவும் பூச்சக்கரத்திலுள்ள சகல யூதர்களுக்குள்ளும் கலகம் எழுப்புகிறவனாகவும் நசரேயருடைய மதபேதத்துக்கு முதலாளியாகவும் இருக்கிறான் என்று கண்டறிந்தோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இது மூணாவது இடத்துல, சரிங்களா? நான் பின்னாடி இருந்து முன்னாடி வரேன், சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, வரிசையா பார்த்தோம்னா முதல்ல இருந்து பார்த்தோம்னா இதான் ஃபர்ஸ்ட், சரிங்களா? இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? என்னவென்றால் இந்த மனுஷன், அதாவது பவுலை பார்த்து சொல்றாங்க, இந்த மனுஷன் கொள்ளை நோயாகவும் பூச்சக்கரத்தில் உள்ள சகல யூதர்களுக்குள்ளும் கலகம் எழுப்புகிறவனாகவும் நசரேயருடைய மதபேதத்துக்கு முதலாளியாகவும் இருக்கிறான் என்று கண்டறிந்தோம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நசரேயருடைய மதபேதம், நசரேயருடைய மதபேதத்துக்கு முதலாளி என்று அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து சொல்லுகிறார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நசரேயருடைய மதபேதம் என்று. அன்பான தேவ பிள்ளைகளே, நசரேயருடைய நசரேயர் அப்படின்னா யாரு? நசரேயர் அப்படின்னா யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பான தேவ பிள்ளைகளே, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 23வது வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 23வது வசனம். நாசரேத்து என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான். யார் அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு தகப்பனாக, இந்த உலக பிரகாரமாக தகப்பனாக இருந்த யோசேப்பும் மரியாளும், சரிங்களா, நாசரேத்து என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான். நசரேயன் என்னப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாசரேத்து என்னும் ஊரிலே வளர்ந்தபடியினால் அவருக்கு நசரேயர் என்னும் பெயர் உண்டாயிற்று, நசரேயன் என்னும் பெயர் உண்டாயிற்று. ஆகவே நசரேயர் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற வார்த்தை. நசரேயருடைய மதபேதம் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மதபேதத்தை குறிக்கிற வார்த்தை. அதாவது உங்களுக்கு புரியும்படியா சொல்றேன், கிறிஸ்துவின் மதபேதத்தை குறிக்கிற வார்த்தை, அதாவது கிறிஸ்தவ மதபேதத்தை குறிக்கிற வார்த்தை, கிறிஸ்தவ மதத்தை குறிக்கிற வார்த்தை. அன்பான தெய்வ பிள்ளைகளை புரிந்து கொள்ளுங்கள். பரிசுத்த வேதாகமத்துல, நான் வச்சிருக்கிற பரிசுத்த வேதாகமத்துல, தமிழ் பரிசுத்த வேதாகமத்துல புதிய ஏற்பாட்டுல 3 இடத்துல மதபேதம் என்ற வார்த்தை இருக்கிறது. அதுலேயும் குறிப்பா ஒரு இடத்துல நசரேய மதபேதம். நசரேயன் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற வார்த்தை. இயேசு கிறிஸ்து அதாவது கிறிஸ்துவின் மதபேதம். நசரேயருடைய மதபேதம் அப்படின்னா அதுக்கு சரியான அர்த்தம் என்னன்னா, சரியான விளக்கம் அப்படின்னா கிறிஸ்துவின் மதபேதம். இன்னும் விளக்கமா சொல்லணும்னா கிறிஸ்தவ மதபேதம். அன்பான தெய்வ பிள்ளைகளை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே கிறிஸ்தவம் என்பது மட்டும்தான் முழு உலகத்திலேயும் ஒரு மதம், ஒரு மதம், வேற எதுவுமே மதமே கிடையாது. நான் ஆணித்தரமா பதிவு பண்ணுகிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆமா, யாருக்கும் எந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கும் இதுக்கு மறுப்பு தெரிவித்து பேச வேண்டிய உரிமை கிடையாது, அதிகாரம் கிடையாது. பேசக்கூடாது, பேசக்கூடாது. அப்படி பேச வேண்டும் என்றால் என்னுடைய பரிசுத்த வேதாகமத்தில் இருப்பது போல தெளிவான வார்த்தைகள் உங்கள் வேதத்துல இருந்ததுன்னா நீங்க பேசுறதுக்கு வாங்க, இல்லாவிட்டால் வரக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாது. கிறிஸ்தவம் மட்டுமே முழு உலகத்திலேயும் ஒரே மதம், ஒரே மதம், வேறு மதமே கிடையாது, வேறு மதமே கிடையாது. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த இரத்தத்தை, ஜீவனை விலைக்கிரயமாக சிந்தி கொடுத்து கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபித்திருக்கிறார். கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபித்திருக்கிறார். நான் சொல்றேன், சரிங்களா? அதுக்கு அப்புறம் தான் சபையை ஸ்தாபித்தார். அதுக்கு அப்புறம் தான் சபையை ஸ்தாபித்தார். முதல்ல கிறிஸ்தவ மதத்தை அவர் ஸ்தாபித்தார். அதுக்காக தான் அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்தார், ரத்தத்தை சிந்தினார்.
அன்பானவர்களே, அதுக்கப்புறம் தான் சபையை ஸ்தாபித்தார். ஆமா, அதுக்கு முன்னாடி வர இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி மரிப்பதற்கு முன்னால் வர மதங்கள் கிடையாது, மதங்களே கிடையாது, மார்க்கம்தான் இருந்தது. அதுவும் யூத மார்க்கம்தான் இருந்தது. இன்றைக்கு உலகத்தார்கள் சொல்லுவது போல மற்ற மதங்களெல்லாம் சொல்றாங்கல்ல, அது எல்லாமே மார்க்கமாகத்தான் இருக்குது. இன்றைக்கும் மார்க்கமாகத்தான் இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து என்றைக்கு கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரோ, ரத்தம் சிந்தி மரித்தாரோ, விலைக்கிரயமாக செலுத்தினாரோ, அன்றைக்கு அன்பானவர்களே அவர் மார்க்கமாக மாறிவிட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்க்கமாக மாறிவிட்டார். அவர் ஸ்தாபித்த கிறிஸ்தவம் மதமாக மாறியது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு முழு உலகத்திலேயும் ஒரே ஒரு மதம்தான், ஒரே ஒரு மதம்தான், அது கிறிஸ்தவ மதம். அது கிறிஸ்தவ மதம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த இரத்தத்தையும் ஜீவனையும் விலைக்கிரயமாக சிந்தி சம்பாதித்த மதம். ஆனா இன்னைக்கு பைத்தியக்கார கிறிஸ்தவ உலகம் கிறிஸ்தவ மதமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது ஒரு போலியான கிறிஸ்தவ உலகம், அது ஒரு போலியான கிறிஸ்தவ போதகர்கள், அது போலியான கிறிஸ்தவ தலைவர்கள், அது போலியான கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள். அது எல்லாமே வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணப்பட்டவைகள். அன்பானவர்களே, வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணப்பட்டவைகள். ஆகவே கிறிஸ்தவம் ஒரு மதமே கிடையாது, அது ஒரு மார்க்கம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பிரசங்கம் பண்றாங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆனா எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார், இதை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்துல இதுதான் இருக்குது. கிறிஸ்தவம் என்பது மட்டுமே ஒரே மதம், முழு உலகத்துக்கும் ஒரே மதம், வேறு மதமே கிடையாது, வேறு மதமே கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதனால தான் அரசாங்கம் தெளிவான நடவடிக்கை எடுக்கிறது. இதெல்லாம் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் நான் இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டை, அன்பான தெய்வ பிள்ளைகளை, உலகளாவிய ஒரே கிறிஸ்தவ மத ஸ்தாபனம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கேன். டாக்குமெண்ட்ல பதிவு பண்ணியிருக்கேன். அந்த அங்கீகாரத்தை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், கிடைக்கும், எனக்கு நிச்சயமா கிடைக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, மட்டும் இல்லை, இப்போ நான் கேட்டிருக்கிறது the only Indian Christian religious trust in the whole world அப்படிங்கிற அங்கீகாரம் கொடுங்கன்னு இப்போ நான் கேட்டிருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, உலகளாவிய ஒரே இந்திய கிறிஸ்தவ மத ஸ்தாபனம் என்ற அங்கீகாரத்தை வழங்கும்படி நான் கேட்டிருக்கேன். எல்லாம் எனக்கு பரிசுத்த ஆவியானவர் தெளிவாக கற்றுக் கொடுத்தது அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், கிறிஸ்தவம் மதம் இல்லை அப்படின்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ளாதீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்தது எதுக்காக? கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபிக்கதான். கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபிக்கதான் முதல்ல. அதுக்கப்புறம் தான் சபையை ஸ்தாபிக்க, அதுக்கப்புறம் தான் பாவிகளை ரட்சிக்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இனி யாராக இருந்தாலும் சரி, இதுக்கு விரோதமா பேசக்கூடாது, பேசக்கூடாது. பேச வேண்டுமானால் இதை போல உங்க வேதத்துல தெளிவான ஆதாரத்தை நீங்க வைத்திருந்தால் என்கிட்ட பேசாதீங்க, நீங்க பேசிக்கங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு எனக்கு பேச சொன்னது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே புரிந்து கொள்ளுங்கள். நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து சம்பாதித்த அந்த கிறிஸ்தவ மதத்தை நான் ஆணித்தரமாக விசுவாசிக்கிறேன். அந்த கிறிஸ்தவ மதத்துல நான் இருக்கிறேன். ஆகவே நான் ஒரு கிறிஸ்தவன். இந்திய கிறிஸ்தவ மதத்துல நான் இருக்கிறேன். ஆகவே நான் ஒரு இந்திய கிறிஸ்தவன். புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு விரோதமா பேசுறதை எதையும் நம்பாதீங்க. கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
1000 பேர் வந்தாலும் 10,000 பேர் வந்தாலும், 1000 பேர் வந்தாலும் 10,000 பேர் வந்தாலும், எதுவும் உன்னை சேதம் செய்யாதே. நீ என்றென்றும் பாக்கியவான், நீ என்றென்றும் பாக்கியவான். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்திடுவார், தம் செட்டைகளால் காத்திடுவார், எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார்.